வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். நடுக்கடலில் விபத்துக்குள்ளான மீன்பிடி படகுகள், மீனவர்கள் மாயம். இலங்கைக்கு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ள உலக வங்கி. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் 2 மனித எலும்பு கூட்டு எச்சங்கள். கனடாவுக்கு எதிராக ட்ரம்ப் எடுத்துள்ள அதிரடி தீர்மானம். மீண்டும் வலுக்கும் வர்த்தக போர். மீண்டும் போர் அடங்க மறுக்கும் ஈரான். ட்ரம்பின் அறிவிப்பால் பதற்றம்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக புறப்பட்ட 2 மீன்பிடி படகுகள் விபத்தில் சிக்கியுள்ளன. தேவந்தர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட ஒரு படகொன்றும் களுத்துறை பகுதியிலிருந்து புறப்பட்ட ஒரு மீன்பிடி படகொன்றுமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளன. விபத்தில் சிக்கியவர்களில் ஒரு மீனவர் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டுவரப்பட்டதாகவும் ஏனைய நால்வரும் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து கடற்படைக்கு தகவல் அளித்த பின்னர் காணாமல் போனவர்களை கண்டறிவதற்காக விசேட படகொன்று சம்பவ இடத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டதோடு காணாமல் போன 4 மீனவர்களை தேடும் பணியை மேலும் பல மீன்பிடி படகுகள் ஏற்கனவே தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு காணாமல் போனவர்கள் தனுஷா மெரின் என்ற படகில் சென்றுள்ளதோடு அழுத்கம பகுதியைச் சேர்ந்த சகோதரர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு மேலதிகமாக 50 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை உலக வங்கி அங்கீகரித்துள்ளது. விசேடமாக வசதி குறைந்த கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு உதவும் வகையில் இந்த நிதி வழங்கப்படவுள்ளது. முக்கிய கல்வி சீர்திருத்தங்கள், கற்பித்தல் தரம், மாணவர் நல்வாழ்வு மற்றும் பாடசாலை வசதிகளை மேம்படுத்த இந்த நிதி உதவும் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த நிதியுதவி நாடு முழுவதும் சுமார் 500,000 மாணவர்கள் மற்றும் 150,000 ஆசிரியர்களுக்கு பயனளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிரியர் பயிற்சியை நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் கற்றலை ஊக்குவித்தல், சுத்தமான நீர், மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் மனநல ஆதரவு உள்ளிட்ட பாடசாலை சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டங்களை விரைவுபடுத்தல் என்பவற்றை இலக்காக கொண்டும் இந்த திட்டம் செயற்படுத்தப்படுகிறது. செம்மணி சிந்துபாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணியின் போது மேலும் 2 மனித ஓட்டுத் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது 2 மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக 45 நாட்கள் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் 15 நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறுகால இடைவெளியின் பின்னரே மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடன் நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தனது சமூக ஊடக பக்கத்தில் இட்டுள்ள பதிவிலே அவர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். குறித்த பதிவில், கனடா வியாபாரம் செய்ய மிகவும் கடினமான ஒரு நாடாக இருப்பதை தவிர எங்கள் விவசாயிகளிடம் பல ஆண்டுகளாக பால் பொருட்கள் மீது 400% வரி விதித்து வந்துள்ளது. இப்போது அவர்கள் எங்கள் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களில் டிஜிட்டல் சேவைகள் வரியை விதிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இது எங்கள் நாட்டின் மீது நேரடியானதும் மற்றும் வெளிப்படையானதுமான தாக்குதலாகும். இந்த மிகைப்படுத்தப்பட்ட வரியை அடிப்படையாக கொண்டு கனடாவுடன் உள்ள அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடனடியாக நிறுத்துகின்றோம். வருகின்ற 7 நாட்களுக்குள் கனடா அமெரிக்காவுடன் வியாபாரம் செய்ய வேண்டுமானால் எவ்வளவு வரி செலுத்த வேண்டும் என்பதை அறிவிப்போம் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையே உருவான மோதல் சூழ்நிலை தற்போது மீண்டும் தீவிரமடைய தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் ஆபத்தான அளவில் யுரேனியம் செறிவூட்டுகிறது என உளவுத்துறை உறுதி செய்தால் நிச்சயமாக மீண்டும் குண்டு வீசுவேன் என்று அறிவித்துள்ளார். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் அணி சேர்ந்து ஈரானின் முக்கிய அணு ஆய்வுகள் நடைபெறும் இடங்களை வான்வழியாக குண்டு வீசி தாக்கினர். இந்த தாக்குதலில் இஸ்பஹான் பகுதியில் உள்ள ஈரானின் அணு தொழில்நுட்ப மையங்களில் பல கட்டடங்கள் முற்றிலும் சேதமடைந்தன. செயற்கைக்கோள் புகைப்படங்கள் இந்த சேதங்களை உறுதிப்படுத்தின. ஆனால் இதை பற்றி பேசும்போது ஈரானின் உயரிய தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இந்த தாக்குதல்களால் எதுவும் முக்கியமான பாதிப்பு ஏற்படவில்லை என கூறினார். இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், அது பொய், அவரே உண்மை தெரிந்தவாறே பொய் கூறுகிறார் என்றும் அயதுல்லா யாருக்கும் தெரியாத இடத்தில் ஒளிந்திருந்ததை நான் துல்லியமாக அறிந்திருந்தேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.